வணக்கம், Jayanthi tips n videos. இன்றைக்கி நவராத்திரி கூட ஆரம்பம் ஆயிருக்கு. அனைவரும் வந்து தாம்பூலம் வாங்கி கொள்ளுங்கள். இன்றைக்கி அம்பாளை பற்றி சிறிது பார்க்கலாம். ஸ்ரீ தேவி மகாத்மியம், கணபதி தியானம். சுக்லாம் வரதனம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தேகே. பாராயணம், கவசம். பிரம்மதேவர் மார்க்கண்டேயர் கூறியது. பிரம்மதேவரே, எது உலகில் மிகவும் ரகசியமானதோ, மனிதருக்கு எல்லா ரட்சையும் அளிப்பதுவோ, எவருக்கு சொல்லப்படாதுள்ளதோ அதை உலக நன்மைக்காக எனக்கு உபதேசத்தர் அருள வேண்டும். பிரம்மர் கூறியது. பிரம்மதேவரே, உயிர்களுக்கும் உபகாரமாயிருக்கின்ற மிக ரகசியமானதுமான புண்ணியதுமான தேவி கவசம் உள்ளது. பெருமை மிக்க முனிவரே, அதை கேளும். முதலாக பர்வத புத்திரி, இரண்டாவது பிரம்மசாரிணி, மூன்றாவது சந்திரகண்டா, நான்காவது குஷ்மாண்டா, ஐந்தாவது ஸ்கந்தமாதா, ஆறாவது காத்தியாயினி, ஏழாவது காலராத்திரி, எட்டாவது மகா கௌரி, ஒன்பதாவது சித்திப்பிரதா என இவ்வாறு துர்க்கைகள் ஒன்பது வடிவங்களாக உனக்கு எடுத்து கூறு கூறப்பட்டுள்ளது. இந்த நாம நாமங்கள் மிக்க பெருமை வாய்ந்தது. வேத புருஷர்களால் கூறப்பட்டது. அக்னியில் எரிக்கப்பட்டவர்களும் யுத்தத்தில் சந்தி அகப்பட்டு கொண்டிருக்கிறோம், கடக்க முடியாத கஷ்ட கஷ்டத்தில் இருப்பவர்களும் மேற்கூறிய நாமங்களை ஒன்றை மனதில் நினைத்து தேவியிடம் சரண் புகுந்தால் அவர்கள் யுத்தத்தில் சங்கடங்கள் நீ தீ தீங்குகள் ஏற்படாமல், அவர்கள் ஒவ்வொருவருக்கும் ஆபத்து ஏற்படாமல் நவதுர்க்கையானவள் பார்த்து கொண்டிருக்க மாட்டார். துர்காதேவி அனுக்கிரகம் செய்வார். எல்லா துன்பங்களையும் துடைப்பாள். எவர்களுக்கு பக்தியுடன் தேவியை நினைக்கப்பட்டாலோ அவர்களின் செல்வ பெரு செல்வம் பெருகும், நிச்சயம் ஏற்படும். சாமுண்டா தேவியின் பிரதே பிரதேசத்தில் ஆசனமாய் கொண்டவள், வாராகி தேவியின் எருமையின் வாகனமாக கொண்டவள், இந்திராணி தேவி ஐராவதத்தில் என்ற யானையை வாகனமாக உடையவள், விஷ்ணு சக்தியின் மகாலட்சுமியின் கருடமாக கருட வாகனமாக கொண்டவள், மகிஷாசுரமர்தினி வி விருஷப வாகனத்தை உடையவள், கும குமரக்கடவுள் சக்தி மயில் வாகனம் உடையவள், எல்லா ஆபரணங்களாலும் அலங்கரிக்கப்பெற்ற பிரம்மசக்தியின் அம்ச வாகனத்தை உடையவள், எல்லோருக்கும் பல வகையான ஆபரணங்களும் பூண்டு பல வகையான ரத்தனங்களால் பிரகாசிக்கின்றான்.
எல்லா தேவிகளும் கோபத்தால் கலங்குபவர்களாய் தேரில் ஏறி தேவர்கள் ரட்சிக்கும் பொருட்டு காட்சி அளிக்கின்றார்கள். சங்கு, சக்கரம், கதை, சக்க சக்தி, கலப்பை, உலக்கை ஆகிய ஆயுதங்களும் கேட கேடயம், தே தோமரம் தோமாரம், கோடாரி, கயிறு, குந்தாயுதம், திரிசூலம், ஒப்புயர்வற்ற சக் சர்க்கம் என்னும் வில் ஆகிய ஆயுதங்கள் அசுரர்களின் தேவ நாசத்திற்காக, பக்தர்களுக்கு பாப நாச நாசத்திற்கும் பயநாசத்திற்கும் தேவர்களின் நன்மைக்காகவும் தரிக்கின்றார்கள். மகாபலம் பொருந்தியவளே, மகோத்மா மகாபலம் பொருந்தியவளே, கொடிய ப பயத்தை போக்குகின்றவளே, சக்திகளின் சத் சத்ருக்களுக்கு பயத்தை வரி வளர்ப்பவளே, காட்சிக்கிரிய காட்சிக்கரிய தேவி, என்னை காத்தருள்வாயாக. கிழக்கில் என்னை இந்திராணி காப்பாற்றட்டும். அக்னி மூலையில் அக்னி தேவதையும், தெற்கில் வாராகியும், நிருதி மேலே மூலையில் கக்க தேவதையும் கக்கதாரிணியும் காப்பாற்றட்டும். மேற்கில் வாருணி தேவியும், வாயு மூலையில் பிருகவாகினியும் வாயு சக்தியும் காப்பாற்றட்டும். வடக்கில் கௌமாரியும், ஈசானா மூலையில் சூலதாரணியும் காக்கட்டும். பிரம்மாஷினி மேலே நீ நீ காத்தருள் வேண்டும். விஷ்ணு சக்தி கீழே நீ காத்தருள வேண்டும். இங்கனம் பத்து திசைகளையும் சக் சக்தி ரூபமான சண்டமுண்டா தேவி காத்தருள வேண்டும். ஜெயதே ஜெயசக்தி என் முன் இருக்கட்டும். விஜயாசக்தி பின் இருக்கட்டும். அஜி அஜிதா இடது பக்கமும் அபிஜர அபிராஜிதா இடது வலது பக்கமும் இருக்கட்டும். சிகை உத்யாய உத்யாயினி சக்தியும் சிரசில் உறையும் உமா சிரசையும் லாடந்தையில் மாலதாரணியும் புருவத்தில் யஸ்வினியும் காத்தருள வேண்டும். புருவ மத்தியில் திரிநேத்திரி தேவியும் நாசியில் யமகண்ட தேவியும் கண்களில் நடுவில் சங்கினியும் த சக்தியும் காதுகளில் துவார வாகி துவாரவாகினியும் சக்தியும் ரட்சிக்க வேண்டும். கன்னத்தில் காளிகா தேவியும் கர்ணமூலையில் சங்கரி தேவியும் நாசிகையின் ஸ்கந்த தேவியும் மேலுதடில் சர்ச்சிகா தேவியும் ரட்சிக்கட்டும். கீழுதடில் அமிர்தா தேவியும் அமிர்தகலா தேவியும் நாக்கில் சரஸ்வதியும் இருந்து காப்பாற்றட்டும். பற்களை கௌமாரியும் கழுத்தில் நடுவில் சண்டிகையும் காப்பாற்றட்டும். உள்நாக்கை சித்திரகண்டா தேவியும் தண்டமகா மாயை மேல் வாய்க்கட்டையை காமாட்சியும் வாக்கை சர்வ மங்கள தேவியும் காப்பாற்றட்டும். கழுத்தை பத்ரகாளியும் முதுகு எலும்பை தனுஷ்தாரிணி தேவியும் கழுத்தின் வெளியில் நீ நீலகிரிவாகினி தேவியும் கழுத்தில் தெலும்பை நகுலா தேவியும் காப்பாற்றட்டும். இரு தோள்களையும் கக்கதாரிணியும் இரு புஜங்களையும் வஸ் வஜ்ரதாரிணியும் கைகளை தண்டினியும் விரல்களை அம்பி அம்பிகையும் காப்பாற்றட்டும். நகங்களை சூளேஸ்வரி காப்பாற்றட்டும். கங்கங்களை அனலேஸ்வரியும் ஸ்தனங்களை மகாதேவியும் ரட்சிக்கட்டும். மனதை சோகநாசி சோக விநாசினி காப்பாற்றட்டும். இருதயத்தை லலிதா தேவியும் வயிற்றை சூலதாரிணியும் நாவை கா காமினி தேவியும் ரகசிய தனத்தை குஷ்யோஏஸ்வரியும் ரட்சிக்கட்டும். பூதநாத லிங்கத்தையும் மகிஷ மகிஷவாகினியும் அபி அபானதுவாரத்தை இடுப்பின் பகவதியும் முழங்கால்களையும் வித்யாவாகினியும் ரட்சிக்கட்டும். தாடையை மகாபலா தேவியும் முழங்கால் நடுவில் விநாயகி தேவியும் கணுக்கால்களில் நரசிம்மி தேவியும் பின்கால்களை மகாசக்தியும் ரட்சிக்கட்டும். கால் விரல்களை ஸ்ரீதரியும் பாதங்களை கீழ் பாதங்களின் கீழ் தலவாகினியும் நகங்களை தா தாட்சாயணியும் கேசங்களை ஊர்துவ கேசினியும் மயிர் மயில் மயிர்கால்களை கௌமேரியும் தோள்களை வாராகியும் இரத்தம் வீரியம் கொழுப்பு மாமிசம் எலும்பு மூளை இவற்றை பார்வதியும் ரட்சிக்கட்டும். குடல்களை காலராத்திரியும் பிந்துர்தாதுவை மகுடேஸ்வரியும் ஆதாரங்களை பத்மாவதியும் கவ கபல கபதா தாதுவை சூடம் சூடாமணியும் ரட்சிக்கட்டும். நகங்களை நகங்களின் பிரகாசத்தை ஜுவாலாமுகியும் எல்லா சந்திகளையும் அபிஜிதா தேவியும் ரட்சிக்கட்டும். பிராமணி எனது சுக்லத்தை காக்க காக்கட்டும். நீலாரட்சினி நிழலை சத் சத்தேஸ்வரி ரட்சிக்கட்டும்.
தர்மசாரிணி எனது அக அகங்காரத்தையும் மனதையும் புத்தியையும் ரட்சிக்க வேண்டும். அவ்வாறே பிராணனையும் அபானனையும் வியாபனையும் சமானனையும் உதானனையும் ரட்சிக்கட்டும். புகழையும் கீர்த்தியும் அழகையும் எப்பொழுதும் சுக்கிரனி ரட்சிக்கட்டும். இந்திராணி எனது கோத்திரத்தை ரட்சிக்கட்டும். சண்டிகை எனது பக் பசுக்களை ரட்சிக்கட்டும். மகாலட்சுமி புத்திரர்களை ரட்சிக்கட்டும். பைரவி மனைவியை ரட்சிக்கட்டும். ஹேமமங்கள ஹேம ஹேமங்கரி வழியை ரட்சிக்கட்டும். விஜயா எல்லா புறத்திலிருந்து எங்கும் காக்கட்டும். தே தேவியை எந் எந்த இடத்தில் கவசம் இல்லாமல் காக்கப்படாமல் உள்ளதோ அதை எல்லாம் ஜெயந்தி எனவும் பாபநாசினி எனவும் பெயர் பெற்று நீ காத்தருள வேண்டும். தனக்கு உயர்ந்த நலன்களை கோருபவர் தேவியின் ஸ்மரண கவசமின்றி ஒரு அடி கூட செல்லக்கூடாது. எப்பொழுதும் கவசம் பூண்டவனாய் எங்கெங்கும் சென்றாலும் அங்கெல்லாம் நாடி பொருள் கை கொடுக்கும். எல்லா எண்ணங்களை சித்தி எய்தியும் எந்தெந்த விருப்பங்களை விருப்பங் விரும்புகின்றதோ அவையெல்லாம் நிச்சயம் அடைகின்றான். அப்புருஷன் இப்பூமியில் நிகரற்ற ஐஸ்வர்யங்களை அடைகின்ற போரில் வெல்லப்படாதவனாயினும் பயமற்றவனாயினும் அம்மனிதனை விளங்குகின்றான். கவசத்தினால் காக்கப்பட்ட புருஷ மூவுல புருஷன் மூவுலகங்களையும் பூஜிக்கத்தக்கவனாம். தேவி கவசத்தை தே தேவர்களுக்கு அடைந்தற்கரியது. தினந்தோறும் முச்சந்தியில் நீச் நித்திய நியமத்துடன் சிரத்தையுடன் எவன் படிக்கிறார்களோ அவர்களுக்கு தைரிய சம்பத்துக்களின் சித்தியாகும். மூவுலகங்களுக்கும் அவன் பிறரால் ஜெயிக்கப்படாதவனாக இருப்பான். அவன் துர்மரணமும் பயமும் இன்றி நூற்றாண்டு வாழ்வான். தோலில் இரத்தத்தில் தோன்றும் வியாதிகள் எல்லாம் நாசமடையும். இப்பூமியில் இயற்கையில் துவாரங்களில் சங்கமங்களில் உண்டாகும் விஷங்களிலும் கொடிய செயற்கை வியா வியா விஷமாயிருப்பனும் மந்திர தந்திரங்களால் செய்யப்பட்ட எல்லா எல்லா வியாதிகளும் நாசமடையும். பூமியில் சஞ்சரிக்கும், ஆகாசத்தில் சஞ்சரிக்கும், நீரில் தோன்றுபவனும் உப உபதேச மந்திரத்தால் தோன்றுபவனும் அளிக்கவும் உடலுக்குடன் தோன்றுகிறவனும் சூலதேவதையும் மாலாதேவதையும் அவ்வாறே டாகினி சாகினி முதலிய தேவதைகளும் கோரா வடி கோர வடிவத்தில் அந்தரி அந்தரிட்சத்தில் சஞ்சரிப்பவனும் மகாபலம் பொருந்தியவனும் டாகினியாயிருப்பவனும் கிரக பூத பிசாசுக்களும் யக யஷ கந்தர்வங்களும் ரட்சிக்கட்டும். பிரம்ம ராட்சதர்களும் வேதங்களும் கூஷ்மாண்டனும் துர்தேவதைகளும் கவசங்களை கவசத்தை ஹிருதயத்தில் தரித்து அவளை கண்ட மாத்திரத்தில் ஒடுங்கி போகின்றார்கள். அரசனிடமிருந்து வெகுமதியை உயர்வாகவும் சிறந்த திறமையும் ஏற்றம் உண்டாகும். புவியெங்கும் கீர்த்தியும் பரவும் பெற்று அவன் புகழ் ஓங்க பெறுவான். முத முதலில் கவசத்தை ஜபம் செய்து கொண்டு பிறகு ஏழு நூறு மந்திரங்கள் கொண்ட சண்டி சாஸ்திரத்தை ஜபிக்க வேண்டும். மலைகளிலும் வானங்களிலும் கடல்களிலும் காடுகளிலும் கொண்ட இந்த பூ மண்டலம் உள்ளவரை இவ் இவ்வுலகில் அவனுக்கு புத்திர பௌத்திர சந்ததிகள் நீடித்து நிலைத்து பெறும். உடல் வாழ்க்கை முடிவில் தேவர்கள் தேவர்கள் அடையத்தக்க உயர்ந்த அழியா பதவியை அப்புருஷன் மகாமாயா என்னும் பிரதா பிரசாதங்களால் ஏற்றுக்கொள்வான். இத்துடன் கவசம் முற்றிற்று. அடுத்தது ஒவ்வொரு பாகமாக மொத்தம் ஏழு பாகம் படிக்க வேண்டும். அதை ஒவ்வொரு பா பாகமும் ஒவ்வொரு நாளும் படித்து பயனடைவோம். அம்பாளுக்கு எனக்கு என்னுடைய நமஸ்காரங்கள். தேவி பராசக்திக்கு என்னுடைய நமஸ்காரங்கள். அனைவருக்கும் வணக்கம். அனைவரும் எங்கள் இல்லத்திற்கு வந்து தாம்பூலம் பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.